இன்றைக்கி லேண்ட் ஒன்றில் இருக்கோம். வாழைக்குள்ளே அப்படியே நம்ம பாக்கு போட்டாச்சு. இது ஒரு வருடம் ஆகுதுங்க பாக்குக்கு. இப்போ நம்ம லேண்ட் ஃபோரோட வீடியோ தான் அதிகமாக பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஏன் அப்படின்னா நம்ம அங்கே தான் வந்து முழு ஈடுபாடோடு இருக்குது. இங்கே வந்து நம்ம சொட்டு நீர் பாசனம், அதனால் வந்து நம்ம அதிகமாக இங்கே வர்றதில்லை. இங்கே ஏன் பாக்கு போட்டோம் அப்படின்னா எல்லோரும் சொல்கிறாங்க ஏக்கராவுக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் அப்படின்ட்டு. சரி நம்மளுக்கு அப்படி வரட்டுமே அப்படின்ட்டு ஒரு ஒன்றரை ஏக்கரா மட்டும் போட்டிருக்கேன். இது நம்மளுக்கு ஒன்றரை ஏக்கராவும் சேர்ந்து ஒரு ஒன்றரை லட்சம் வந்தாலும் கூட பரவாயில்ல, போதும். ஏன்னா நம்மளுக்கு மற்ற வெள்ளாமைகள்லாம் அந்தளவுக்கு வர்றதில்லை. மற்றது வந்து அதிக பராமரிப்பு இதில் அந்தளவுக்கு இருக்காது. பாக்கு போட்டு இதுக்கு வந்து நான் ரசாயனம் கொடுக்கல. ஏன்னா பன்னெண்டு வருஷமாக நம்ம ரசாயனம் பயன்படுத்தலை. பாக்கு என்ன பண்ணுறோம், புண்ணாக்கு பஞ்சகாவி நம்மளே தயார் பண்ணிக்கிறோம். புண்ணாக்கு கரைசல், அப்புறம் குப்பை, நம்ம மாட்டோட எரு, அதுகளை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒன்றரை ஏக்கரை போக மேலே ஒரு நாற்பது சென்ட் இருக்குதுங்க. போன வருடம் தக்காளி நூறுரூவாய்க்கு விற்றுச்சு பார்த்தீங்களா, நூறு நூற்றி இருபதுன்னு. அந்த டைமில் தக்காளி நடவு போட்டேன். தக்காளி நடவு போட்டு ஒரு ஒரு லைன் இந்த இதில் ஒரு லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் ஒரு நூறு செடிக்குள்ளே தான் நடவு போட்டேன். நம்ம வீட்டளவுக்கு தான் ஆச்சு. அது சரியாக பராமரிப்பு பண்ணாமல், குச்சிகள்லாம் வந்து த திடமான குச்சி நட்டாமல் நம்ம கையில் என்ன கிடைக்கிது, பக்கத்தில் என்ன கிடக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு குச்சி வெட்டி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி குச்சிகளை பயன்படுத்தி மட்டும்தான் நான் அதை பராமரித்தேன். ஸோ இதுக்கு வந்து நல்லா மூங்கில் குச்சி வாங்கி நட்டி பெருசாக கட்டி விட்டா வேணால் நல்லா வரும் அப்படிங்கிறக்காக மறுபடியும் மூங்கில் குச்சி வாங்கி நட்டி அதுக்கு அடுத்த பேட்ச் இது பண்ணேன். அது ஒரு மூணு மாதம் அந்த தக்காளி அழிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஆயிரம் தக்காளி நாற்றுகள் நட்டி இதை பயிர் பண்ணேன். இது முடிஞ்சே பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் ஏன் அப்படியே விட்டுருக்கேன் அப்படின்னா, இதில் வந்து நான் புடலங்காய் மேலே ஏற்றி விட்டுருக்கேன். இது புடலங்காய் ஏற்றி விட்டுட்டு மேலே குறுக்களை வந்து நம்ம கம்பி கட்டினா இன்னும் நல்லா பந்தல் மாதிரி பரவும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கம்பிகளை கட்டியிருக்கேன். இந்த இடத்துல கம்மியாக இருக்கும். இதில் புடலை, பாகை, பீர்க்கன் மூணுமே வாங்கிட்டு வந்து நட்டுனுங்க. தெரியுதுங்களா? கம்பி வந்து அப்படியே குறுக்க குறுக்க கட்டியிருக்கேன். அப்படியே பந்தல் மாதிரி இருக்குது. புடலை, பாகை, பீர்க்கனில் நம்மளுக்கு புடலங்காய் மட்டும்தான் நல்லா காய்ச்சிருக்கு. பாகை வந்து ஓரளவுக்கு தான். இது வந்து நம்ம சந்தை வியாபாரத்துக்கு கொண்டு போவோம். பக்கத்தில் இருக்கிற சந்தைகளுக்கு, வாரச்சந்தைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இந்த இந்த மாதிரி குறுக்குகளில் கம்பி நிறைய கட்டியிருக்கேங்க. ஒரு அடிக்கு ஒன்று வர மாதிரி இப்படி கிராஸாகவும் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நல்லா படர்ந்து காய்க்கும் அப்படின்ட்டு. இப்போ போன மாதம் பெஞ்ச மழையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு எப்படி ஒரு பத்து பாஞ்சு காய்க்கு பக்கமாக பிடிச்சிது. ஒரு காய் வந்து இருபது ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. நல்ல பெரும் காயாக இருந்ததுன்னா சந்தையிலேயே.
ஸோ தொடர் நம்மளுக்கு எப்படி ஒரு செடியில் ஒரு இரநூறுபா நிறுத்தலாம், சரிங்களா? இது வந்து வாழையை விட நல்லா ஈல்டு தான். நான் வந்து பந்தல் ஏற்கனவே போட்டிருந்ததுனால சரி அதை பயன்படுத்திக்கலாமே அப்படின்ட்டு பண்ணேன். அதுக்கப்புறம் களை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா இது வந்து நம்ம களைக்கொல்லி அடிக்காதனால கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்குது. அதுக்கப்புறம் இது நாலு மாதத்துக்கு முன்னாடி முடிஞ்சது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி நடவு போட்டோம். சரி, இந்த தக்காளி இல்லை, இந்த நாலு மாதத்துக்கு முன்னாடி முடிஞ்ச தக்காளி இல்லை, ரெண்டாவது பேட்ச்சு. ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரே லைனு ஒரு நூறு செடிக்குள்ளே, அது வீட்டுக்கு தான் கரெக்டாக இருந்தது. இதில் வந்து ஒரு ஆயிரம் செடியில் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் செலவாச்சு. இதில் மேக்ஸிமம் என்ன பார்த்திங்கன்னா இந்த குச்சி கட்டுறது இதுக்கு தான் செலவு. நாற்று வந்து பெருசாக செலவு இல்லை, ஒரு ரூபாயிலேயே முடிஞ்சிருது. ஆயிரம் நாற்று ஆயிரம் ரூபாயில முடிஞ்சிருது. பதினஞ்சாயிரம் ரூபா செலவில். இதுக்கு வந்து நம்ம பயோ தான் எல்லாமே யூஸ் பண்ணோம். ஃபெர்டிலைசரு, மருந்து, இந்த மருந்து அடிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா பண்ணாரி அம்மனில் விற்கிறாங்களே அந்த மாதிரி பயோவில் தான் யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் நாற்று அடுத்த பேட்ச்சு. அந்த போனதில் என்ன பண்ணல அப்படின்னா கிளைமேட் சரியாக இருந்துச்சு, ஆனால் பெட்டு கட்டலை. பெட்டு கட்டுறதுன்னா இந்த மாதிரி மண் அணைச்சி விடுறது. ஆக்சுவலாக எனக்கு அது தெரியலைங்க, மண் அணைக்கணும் அப்படின்னே தெரியாமல் பண்ணிவிட்டேன். அப்புறம் அதில் வந்து பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்துச்சு, புழுக்கள் நிறையா ஓட்டை போட்டுச்சு. ஸோ இந்த டைம் வந்து பெட்டு கட்டிட்டு புழுக்கள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பொறிங்க. இது இது வந்து நல்லா ஒட்டுற ஷீட்டு, இது கழண்டு விழுந்துருச்சு. இப்போது இதுவுமே முடிஞ்சிருச்சு. தக்காளி முடிஞ்சங்காட்டி நான் இதை பராம மறுபடியும் இன்னொன்று எடுத்து மாட்டல. இந்த மாதிரி சுற்றிலும் நாலஞ்சு கட்டி விட்டுட்டேன் இந்த ஷீட்டு. இது எல்லோ ஷீட்டு கம் மாதிரி இருக்கும். இதில் வந்து பூச்சிகள் எல்லாம் ஒட்டிக்கும், இரவு பார்க்குற பூச்சிகள் எல்லாம், வைரஸ் தாக்குதல் எல்லாம் இதில் தான் அதிகமாக வருதும்பாங்க. அப்புறம் அந்த காயில் ஓட்டை போட்டு புழு உற்பத்தி பண்ணும். அது வந்து காயில் ஓட்டை போடுது அப்படின்னா பூ இருக்கிறப்ப வந்து அதில் முட்டை வச்சிரும்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி லூர் ஒன்று கொடுப்பாங்க. இது வந்து மஞ்சள் கலரில், இது உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த பூச்சியெல்லாம் கிடக்கும். இந்த மேலே வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, ஒரு மாத்திரை மாதிரி. அது வந்து பெண் பூச்சியோட வாசம் அதில் இருக்கும். ஸோ ஆண் பூச்சிகளெல்லாம் வந்து அதில் உள்ளே விழுந்துடும். அந்த உள்ளே வந்து நம்ம தண்ணியும் எண்ணெயும் ஊற்றி வச்சுருவோம். அதுக்குள்ளே வந்து ஆண் பூச்சியெல்லாம் உளுந்துரும். இதெல்லாம் எதுக்காகன்னா நம்ம வந்து ரசாயனம் தெளிக்காதனால முடிஞ்ச அளவுக்கு இயற்கையாக பண்ணுறப்போ நோய் கட்டுப்பாட்டுக்கு வந்து இயற்கைக்கு இது உறுதுணையாக இருக்கும். இந்த மாதிரி இனக்கவர்ச்சி பொறி வைக்கிறது, இந்த மாதிரி ஒட்டுற அட்டை வைக்கிறது, இதெல்லாமே. ஸோ இது வந்து சுற்றிலும் வச்சுருந்தேன். ஸோ எனக்கு வந்து அது ஒன்று கட்டுப்பட்டுச்சு. அப்புறம் பெட்டும் கட்டியிருந்தேன். ஆனால் இந்த டைம் வந்து நல்ல வெயிலுங்க. இதுலேயுமே ஒரு ஐம்பதாயிரரூவா வந்துச்சு. இது நல்லா இருக்கிறப்ப எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இப்போ ஒரு வீடியோ போது பாருங்கள், அதுதான்.
நல்லா காய்ச்சிது. அதுக்கப்புறம் வெயில் ஓவராக இருந்து போயிடுச்சு. நம்மளுக்கு இது அதிகபட்ச விலையாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரைக்கும் விற்றுங்க. இதில் இப்போது நூறுரூபாய்க்கு விற்கிது பார்த்தீங்களா, எழுபது எண்பதுன்னு. இந்த டைம்லேயும் நம்ம அறுபது ரூபாய்க்கு விற்கிறோம். இதில் எப்படின்னா வாரம் கூடி ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ வருது. சரிங்களா? இது மேலே மடி காய்க்குதுங்கள்ல, இது நம்ம ரசாயனம் போடலை அப்படிங்கிறங்காட்டி இது இன்னுமே இறக்காமல் இருக்குது செடி. இதில் மடி கொழுந்தில் காய்ச்சி காய்ச்சி நம்மளுக்கு வீட்டு தேவைகளுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம என்ன தான் வெளியில் வாங்கினாலும் அது கொஞ்சமாவது ரசாயனம் இருக்கும், ரசாயனம் இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்ட்டு பண்ணுறோம். சரி, நம்ம ரசாயனம் இல்லாமல் பண்ணுறோமே, பழங்கள் அதிக ரேட்டுக்கு விற்கிறோமா அப்படின்னா இல்லை. ரசாயனம் இல்லாமல் பண்ணாலும் மார்க்கெட் ரேட் என்ன போகுதோ அதுதான் விற்கிறோம். அதில் பத்து ரூபா கம்மியாக கூட கொடுத்துட்ருக்குறோம் சந்தைகளில். சரிங்களா? இப்போது இதுலேயும் வந்து நான் காய்கறியை ஏற்றி விட்டுட்டேன். இப்போ அதில் வந்து பந்தல் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து இரண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, மேக்ஸிமம் மு முடிஞ்சிருச்சு காய்ப்பு. இதில் ஏற்றி விட்டுருக்கேன். இதில் வந்து பீர்க்கங்காய் பிடிச்சிருக்குதுங்க. போன டைம் பீர்க்கங்காய் வாங்கினது வந்து நடவு பண்ணி அது முளைக்கவே இல்லை. இதில் பீர்க்கங்காய் பிடிச்சிட்ருக்குது. இதுக்கு வந்து இடையில கம்பி கட்டி விடலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். அதுக்கு முன்னாடி உள்ளே வந்து இனி அடுத்தது உழவு செஞ்சு அடுத்தது வந்து நம்ம தக்காளி போடலாம் அப்படின்னு பார்த்தா இதுக்கு வேற ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கிறேங்க. சுற்றிலும் வந்து இப்போ இது மாதிரி குச்சிகளை வச்சு கட்டுறதுனால ரொம்ப செலவு அதிகமாகுது பந்தலுக்கு. நம்ம வந்து அது கல்லுக்கால்னு சொல்லுவோம்ல, கல், அது வந்து ஒரு எட்டு அடி பத்தடி கல் கால் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து சுற்றிலும் நெட்டிட்டோம்னா அதில் கட்டுறப்ப வந்து செலவு குறைவாகும். நான் நான் ஏற்கனவே அந்த பேட்சுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கே ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு குச்சியாச்சு. இதுக்கு ஒரு ஐயாயிரமா ஐயாயிரத்தி அறநூறுவா ஐநூறுரூவா வந்துச்சுங்க. அது ஒரு குச்சி நம்ம கொண்டு வர்றது, மறுபடியும் நடவு போடுறது எல்லாமே செலவு ஒவ்வொரு முறையும். இதுக்கு அந்த கல்லுக்கால் போட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் அந்த பத்தாயிரரூவா செலவு குறையும். ஆனால் நம்ம ஒரே ஒரே முகமாக ஒரு ஒரு லட்ச ரூபாத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கே இழுத்து கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த கல்லுக்காலில் வந்து பந்த மேலே படர விட்டுட்டோம் அப்படின்னா மேலே கம்பி கட்டணும். நான் இன்னொரு தோட்டத்தில் சொல்லியிருக்காங்க, நான் அங்கே போய் பார்க்குறேன். அடுத்த வீடியோ முடிஞ்சால் போடுறேன். அந்த கம்பியெல்லாம் இழுத்து கட்டுறதுக்கு வந்து நம்ம கல்லுக்கால்லையும் கட்டலாம். இந்த மாதிரி தென்னை மரம் இருக்குது அப்படின்னா அந்த கம்பிகளை இதில் கட்டணும்னா தென்னை மரம் வந்து அறுக்கும். அது அறுக்காமல் இருக்க ஒரு டியூப் மாதிரி சுற்றி விட்டுட்டு அதுலேயும் கட்டலாம். சரிங்களா? ஸோ அந்த முறையை தான் யோசிச்சுட்ருக்கேன். சரி, அடுத்தடுத்து வந்து இது பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு முறை வாழை பயிர் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். சரிங்களா? இந்த இந்த டைம் பண்ண அப்படின்னா பூவும் போடலாம், ஓணத்துக்கு வரும், வாழையும் போடலாம். வாழை போட்டு எடுத்துகிட்டு அடுத்த வருஷத்துலேருந்து கூட நம்ம பண்ணலாமோ அப்படின்னு யோசிச்சிருக்கேன். சரி, இதுதான் லேண்டு ஒன்னோடது. இப்போது நிழலுக்காக நம்ம வளர்த்திட்டு இருக்கிறோம்ல வாழைகள், இதில் வந்து ரஸ்தாளி, பூவன், தேன்வாழை, செவ்வாழை இதெல்லாமே போட்டுருக்கோம். இந்த நாலு ரகம் இருக்குது. ரஸ்தாளி பரவாயில்லைங்க. இப்போ இந்த மாதிரி தார் நல்லா திரண்டது பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறுரூவா வரைக்கும் போகுது. பூவனும் ஓரளவுக்கு பரவாயில்ல, இது ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது வரைக்கும் போகுதுங்க.
இந்த டைம் விலை இருக்கிறதுனால தக்காளி விலை ஏறுறப்ப எல்லா காய்கறி எல்லா பழங்களும் விலை ஏறிடுது. சரி, ஓகே, நீ அடுத்து அந்த பந்தல் வீடியோ ஒன்று ஸோ போடுறேன். அது எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். பட் அது வந்து ஒரு வருடம் ஆகும். அடுத்தது வந்து நம்ம வாழை போட்டு அடுத்தது பண்ணலாம் அப்படின்ட்டு. சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.